Hi friends, welcome to V A Home. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து அத்தை என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அவங்க ஏதோ ஸ்பெஷலாக பண்ண போகிறாங்க போல். பா என்னென்னு பார்த்துட்டு இன்றைக்கி வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இப்போ தான் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன அத்தை ஸ்பெஷல், என்ன பண்ண போகிறீங்க?
வெந்தய களிக்கு வெயில் வந்துருச்சுல்ல, அதனால் வெந்தய களி கிண்டேன் நான்.
வெந்தயக்களி. இது என்ன மாவு?
இது பச்சரிசி கொஞ்சம் அரை டம்ளரு, புழுங்கலரிசி அரை டம்ளரு, இந்த வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லை கசப்பாக வேணும்னா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நைட்டு ஊற வச்சு உளுந்து ரெண்டு ஸ்பூன் போட்டு அரைச்சி வச்சுக்கணும் மாவு.
ம் ம் ம்
காலையில் அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு வெல்லம் போடணும்னா போடலாம், அப்படி இல்லைன்னா கருப்பட்டி அவங்களுக்கு பசங்களுக்கு கருப்பட்டி பிடிக்கும், அதனால் பனை வெல்லம்னு சொல்லுவாங்க.
ம்
அதை போட்டு கா அதில் கல் இருக்கும் பனை வெல்லத்தில், அதை வடிகட்டிக்கணும்.
ம் ம்
இது வெல்லம் தான் இப்போ இருக்குது, வெல்லம் போடுறேன்.
ம்
வெல்லத்தில் கல் இல்லை, அதனால நான் அப்படியே போடுறேன்.
ம் சரி. இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டு வச்சுருக்காங்க.
கொஞ்சம் தானே, கொஞ்சமாக வெல்லம் போட்டிருக்கேன்.
கொஞ்சமாக போட்டிருக்காங்க, ஏன்னா மாவு கொஞ்சமாக தான் இருக்குது.
மாவு கொஞ்சம் தான் இருக்குது. இது கரையணும். இதில் வெல்லத்தில் கல் இல்லை, அதனால் நான் அப்படியே போடுவேன்.
ம் அடி கனமாக இருக்கிற ஒரு பாத்திரமாக வச்சுக்கோங்க.
பாத்திரத்தை நான்ஸ்டிக்கில் வேண்டாம்,
ம் அத்தை வந்து களி கிண்டிட்டு இருக்காங்க. நான் எப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். எனக்கும் களி கிண்டதுக்கு வந்து தெரியல, எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போ பார்த்துட்டு இன்னொரு நாளைக்கு பண்ணி பார்க்கலாம். வெல்லம் கரைஞ்சிருச்சு.
நான்ஸ்டிக்கில் கிண்டக்கூடாது.
ம்
மண் சட்டியில் தான் ஊரில் கிண்டுவோம். இங்கே வந்து இப்போ அலுமினியம் இதில் கிண்டுறோம்.
ம் ம் இப்போ இதை எடுத்து அதில் ஊற்றிடணுமா?
ஆமாம், இந்த மாவு எடுத்து இதில் ஊற்றணும்.
ம்
கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு.
பிடிக்காம இருக்குது.
பசங்களுக்கு கொடுக்கையில நெய் கூட தொட்டு கொடுக்கலாம். அது
மாவு ஊற்றிட்டு கிண்டணும்.
மாவு கிண்டணும்.
எவ்வளோ நேரம் இப்படியே கிண்டணும்?
ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடும். பத்து நிமிஷத்துலேயே ரெடி ஆகிரும். கொஞ்சம் கி கட்டியாக வந்துடும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கட்டி விட்டு விட்டோம்னா கட்டி கட்டியாக போயிடும், குட்டி குட்டியாக.
ம்
அப்புறம் ரொம்ப நேரம் கிண்டணும். அதனால கொஞ்சம் இப்படி கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படியே கிண்டலாம்.
ம்
முதல்ல கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காது.
ம்
கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். பசங்களுக்கு கொடுக்கையில் அந்த நெய் தொட்டு சாப்பிட்டா சோறு.
கிண்டுறது வந்து கட்டி விடாமல் கிண்
கட்டி விட, ஆமாம், கட்டி இல்லைன்னா இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட்டால் போயிடும். கட்டி குட்டி குட்டி கட்டி தானே, அப்படி தேய்ச்சி விட்டால் போயிடும்.
ம் ரொம்ப நேரம் அது கை விடாமல் கிண்டணும்.
ஆனால் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
கொஞ்சம் கட்டி ஆயிட்டு இந்த ஸ்டேஜில் நல்லெண்ணெய்.
ஆமாம் ஆமாம். எவ் அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஊற்றிக்கலாம்.
ம் நம்ம கொஞ்சம் தான் ஊற்றிருக்கோம்.
கொஞ்சம். ஆமாம், அதுக்கு தான் இந்த
ம் அதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சே.
ரெடி ஆயிடுச்சு. ஆமாம், சீக்கிரம் ரெடி ஆயிடும்.
நல்லா ஒட்டாமல் வந்துடுச்சு.
ஒட்டாமல். ஆமாம், கருப்பு உளுந்தும் போடலாம். எண்ணெய் எவ்வளோ ஊற்றணும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஊற்றிக்கலாம். நமக்கு கம்மியாக ஊற்றிருக்கேன்.
ம் இது நாங்கள் வெள்ளை உளுந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கருப்பு உளுந்து கூட போட்டுக்கலாம்.
தண்ணியில் தொட்டு கையில் இப்படி பார்த்தா தெரியும் வெந்த வெந்துருச்சா இல்லை.
ஒட்டாமல் வரணும். கையில் ஒட்டலைன்னா வந்து வெந்துடுச்சுன்னு அர்த்தம் இல்ல?
ஓட் தண்ணி தண்ணி இப்படி வச்சு பார்க்குறீங்க.
ம்
அவ்வளோதான், சீக்கிரம் ஆயிடும்,
ம் சீக்கிரமாக ரெடி ஆயிரும்.
ரெடி ஆயிடும். வெயில் நேரம் பசங்களுக்கு கொடுக்கலாம்.
ஸ்நாக்ஸ் அந்த ஏஜ் அட்டன் பண்ண பசங்களுக்கெலாம் இது கொடுக்கலாம். நல்லா இடுப்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் எண்ணெய் ஊற்றுவாங்க அவங்க.
ம் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி முடிச்சிடுறோம். ம்
இப்போ கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கலாம் அதில், அதை பசங்களுக்கு கொடுக்கணும்.
ஓகே, சூப்பராக இருக்குது களி.
ஆமாம், வெந்தயக்களி கேட்டையில் வெயிலுக்கு நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும் உடம்புக்கு. சாப்பிட்டு பாரு, டேஸ்ட்டு பாரு,
நல்லெண்ணெய் வா இது நல்லெண்ணெய் நெய்யெல்லாம் போட்டு சூப்பராக இருக்கே களி.
சாப்பிட்டு பாரு. நெய் ஊற்றினா பசங்களுக்கு பிடிக்கும். நமக்கு வயசானா நெய் வேண்டாம்.
ம் சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்லேயும் நீங்கள் இப்படி பண்ணி பார்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம். இந்த வெந்தயக்களி சூப்பர். அதாவது பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த வெந்தயக்களி வீட்டில் செஞ்சு கொடுத்தது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ யாருமே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குற மாதிரி தெரியல. இந்த மாதிரி கேட்டு இல்லைன்னா யூடியூப்பில் பார்த்து நீங்கள் பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, பாய்.
பாய்.